Sathya, வணக்கம் sir. Sathya, Sathya B, 4th September 1993 8:20 PM, Villupuram. Job change பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. பார்க்கலாம். 4/9/93, 4/9/93, 8:20 PM, Villupuram. சரி, பார்க்கலாம், பார்டர்ல தான் இருக்காங்க. எஸ், மீன லக்னம் மீன ராசி, மீன லக்னம் மீன ராசி, ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இப்ப நடக்கும் திசை சுக்கிர திசையில கேது புத்தி போகுது. நவம்பர் 2024ஓட முடியுது. சுக்கிர புத்தியில, சுக்கிர திசையில கேதுவோட புத்தி, சுக்கிர திசை கேது புத்தி. இப்ப ஜாப் சேஞ்ச் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. கேது சுக்கிரன், சுக்கிரன் 5ஆம் இடத்தில், பரிவர்த்தனை இல்லை. சுக்கிர தசை ஜாப் சேஞ்ச் உண்டு சார். ஸோ இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, எந்த சைடில் ட்ரை பண்ணுறீங்க, இருக்க இடத்துல இன்னும் கொஞ்சம் லாங் தூரமான இடத்துக்கு போகணும், அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா ஓகே, சரிங்களா? ஸோ அதனால் வெளிநாடு, வெளி மாநிலம் இது போன்ற இடங்கள்ல நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே கிடைக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும். ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேவா? அது எந்த பகுதி, இது மாதிரியான தூர இடங்களுக்கு நகர்ந்தால் நல்லா இருக்கும். மேற்கு பகுதியெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ரைட், நன்றி சார். ஜாதகம் ஸ்க்ரீனில் வரவே இல்லையே, அப்புறம் என்ன உங்களுக்கு? இதான் உங்களோட ஜாதகம். ஆமாம், இதான் ஜாதகம். சத்யா, இதான் உங்களுடைய ஜாதகம். ஸோ இப்போ நடக்கிற திசை உங்களுக்கு சுக்கிர திசையில கேது புத்தி, சுக்கிரன் உங்களுக்கு சந்திரனோட வீட்டில், சந்திரன் மீனராசி, சுக்கிரன் வாங்கின சாரம் சனி, சனி உங்களுக்கு 12ஆம் இடத்துல, கோச்சாரமும் சரி கிடையாது. இது ஜாப் சேஞ்சு, ஜாப்ல டிஸ்டர்பன்ஸு, தேவையில்லாத இடங்கள்ல ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கறது, இடம் விட்டு இடம் நகர்றது, இது போன்ற அமைப்புகள் கொடுக்கணும். கேதுவும் டிட்டோ சுக்கிரனை போல தான் செயல்படணும். ஸோ அதனால கன்ஃபார்மாக இது இடம் விட்டு இடம் நகரணும் அப்படிங்கிறதான் காட்டுது. சரிங்களா? ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா? பண்ணலாம். ரைட், நன்றி.